அத்தியாயம் 14. சரியாக 2 நாட்களில் சர்வேஷ் வீட்டிற்கு வர அவனுக்காக காத்திருந்தனர் பலர். வீட்டிற்கு வந்து வீட்டு வாசலில் செருப்பை கழற்றும் போதே உள்ளே இருந்து ஒரு சத்தம் கேட்டது. டேய் கழுத, வேலைக்கு அனுப்புனா ஊர் சுற்றிட்டு வந்திருக்க? எரும மாடே, உன் அப்பனும் தான் வேலைக்கு போனான், ஆனால் இப்படி என் ஊர் சுற்றிட்டு வந்தான் என்று கத்த அது தனது ஆச்சியின் குரல் என்பதை உடனே அறிந்து கொண்டான். ஆனால் அவர்களுக்கு தன் விஷயம் தெரிந்துவிட்டது என்பதை அவனால் சற்றும் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஆச்சி என்று அழைத்து கொண்டே வீட்டின் உள்ளே செல்ல, ஆச்சியா? என்னடா ஆச்சி, இனி ஆச்சின்னு கூப்பிடாத, அப்படி கூப்பிட்டா செருப்பு பிஞ்சிரும். சர்வேஷ் சட்டென கோபம் கொண்டு, சரி போ, உன்னை கூப்பிடல என்றவன் உள்ளே நுழைய அதற்குள் நில்லுடா என்ற குரல் அவனை தடுத்து நிறுத்தியது. நிமிர்ந்து பார்த்தான். அங்கு நின்று கொண்டிருந்தார் அவனது தாய் மாமா. மாமா, இந்த கிரீட்டிங் கார்டுக்கு பதில் சொல்லிட்டு உள்ள போடா என்று கண்டிப்பாக கூற அந்த கிரீட்டிங் கார்டை பார்த்தவன், ஓ தெரிஞ்சிருச்சா என்றவனின் பார்வை அங்கு நின்ற அனைவரையும் பார்க்க அங்கு அவனது மாமா, அத்தை, சித்தி, சித்தப்பா, ஆச்சி, தம்பி, அம்மா என அனைவரும் நின்று கொண்டிருந்தனர். மாமா, அது அந்த கிரீட்டிங் கார்டுலேயே இருக்குமே. பண்ணுறதையும் பண்ணிட்டு இதில் உனக்கு திமிர் வேற, எப்படி பேசுகிறான் பாரு கோதாவரி உன் பையன் என்று கோதாவரியை பார்த்து கூறினார். அவன் பேசலனா அந்த பொண்ணு மேலே பிடிச்ச கிறுக்கு அவனை பேச வைக்குது. சொல்லுடா, யார் அந்த பொண்ணு? ஃப்ரெண்டு, இப்போ நான் கல்யாணம் பண்ணிக்கிற பொண்ணு. கல்யாணம் பண்ணிக்க போகிறேன்னா என்னடா அர்த்தம்? கல்யாணம் பண்ணிக்க போகிறேன்னா கல்யாணம் பண்ணிக்க போகிறேன்னு தான் அர்த்தம் மாமா. உன் கல்யாணத்தை நீயே எப்படிடா முடிவு பண்ணுவ? ஒரு பக்கம் சித்தி நின்று கத்தினாள். வேற யார் முடிவு பண்ணணும் சித்தி? எனக்கு அவளை பிடிச்சிருக்கு, அவளுக்கு என்ன பிடிச்சிருக்கு, வேற என்ன வேணும்? சர்வேஷ், இதுவெல்லாம் தப்புடா தம்பி, இந்த ஊரில் ஒத்துக்க மாட்டாங்க, ஒதுக்கி வச்சிருவாங்க. இல்லைன்னா மட்டும் நீங்கள் சேர்த்து வச்சிருவீங்களா சித்தி? அந்த பொண்ணு நம்ம கேஸ்டாடா தம்பி? இல்லை. அப்போ என்ன கேஸ்டடா? அது எனக்கு தெரியாது, தெரிஞ்சிக்க வேண்டிய அவசியமும் இல்லை. அப்போ அந்த கல்யாணம் நடக்காதுடா, புரிஞ்சுக்கோ மாமா கத்தினார். மாமா நடக்கும் மாமா, இந்த கல்யாணம் கண்டிப்பாக நடக்கும். அப்படி நடந்தால் நாங்கள் யாரும் உன் கல்யாணத்துக்கு வரமாட்டோம், இந்த கல்யாணத்துக்கு நாங்கள் சம்மதிக்க மாட்டோம். கல்யாணத்துக்கு நீங்கள் வரணும்னு என்ன அவசியம் இருக்குது? நானும் அவளும் இருந்தால் போதும் என்று அவன் கூறி முடிக்க பலார் என்று அவன் கன்னத்தில் ஒரு அறை விட்டார் கோதாவரி. என்ன பேச்சு பேசுகிறடா நீ? உன் அப்பா இறந்ததுலேருந்து உன் ஸ்கூல் ஃபீஸு, காலேஜ் ஃபீஸு எல்லாமே உன் மாமா தாண்டா கட்டியிருக்காரு. அவர் சம்மதம் இல்லாமல் நீ கல்யாணம் பண்ணிப்பியா? முதல் முறையாக அம்மாவிடம் அடி வாங்கியதில் அதிர்ச்சியாக நின்றான் சர்வேஷ். வேகமாக ஓடி வந்து அவளது கையை பிடித்து தடுத்தாள் சர்வேஷின் சித்தி.
அக்கா என்னக்கா இப்படி தோளுக்கு மேலே வளர்ந்த பிள்ளைய போய் அடிக்கிற? இல்லை காவேரி, அப்பா இல்லாத பிள்ளைங்கன்னு செல்லம் கொடுத்து வளர்த்தது தப்பாக போச்சு, அதான் இப்படி வந்து நிற்கிறான். அது தப்புன்னு கூட புரிஞ்சிக்காமல் பேசிகிட்டு இருக்கான். சொல்லுடா, அம்மா சம்மதம் இல்லாமல் இந்த கல்யாணம் நீ பண்ணுவியா? மாமா சம்மதம் இல்லாமல் இந்த கல்யாணத்தை நீ பண்ணிடுவியா? அம்மா, மாமா எனக்கு ஹெல்ப் பண்ணது உண்மைதான். அதுக்காக என் வாழ்க்கையை அர்ப்பணிக்க முடியாது. நான் வேணும்னா அவர் கொடுத்த பணத்தை திருப்பி கொடுத்துட்றேன் என்றவனின் கன்னத்தில் மறுமுறை பளார் என்று அறை விழுந்தது கோதாவரியின் கைகளால். என்னடா பேச்சு பேசுகிற நீ? திருப்பி கொடுடா, திருப்பி கொடு. நானும் இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்கலை, அதனால் திருப்பி கொடு. நீ குடித்த தாய்ப்பாலை திருப்பி கொடு. நான் உனக்கு கொடுத்த ரத்தத்தை திருப்பி கொடு. இத்தனை நாள் உனக்காக உழைச்ச வியர்வையை திருப்பி கொடு என்று கத்த சர்வேஷின் கண்கள் கலங்கியது. மா, நீ நினைக்கிற மாதிரி அவ இல்லைம்மா, அவ ரொம்ப நல்லவா. அவ நல்ல பொண்ணாவே இருக்கட்டும், ஆனால் நம்ம குடும்பத்துக்கு செட் ஆகாது, நமக்கு வேண்டாம். வேற ஜாதியில் பொண்ணு எடுத்து வீதியில் நிற்க முடியாது, இந்த கல்யாணம் நடக்காது என்று கத்தி கூற அப்படியே பின்னால் நகர்ந்தான் சர்வேஷ். என்னை இதுக்கு தான் வீட்டுக்கு கூப்பிட்டீங்களா? நான் இங்கேருந்து கிளம்புறேன் என்றவன் வேகமாக வீட்டு கதவினை நோக்கி செல்ல அவனை விட வேகமாக சென்ற கோதாவரி அவனிற்கு முன் சென்று நின்றாள். இப்போ இந்த வீட்டை விட்டு நீ போனால் திரும்பி வரக்கூடாது. அதுக்கு மீறி போகணும்னு நினச்சா நீ என் பணத்தை தாண்டி தாண்டா போகணும் என்று கூறி நடுவில் நின்றாள். அம்மா புரிஞ்சுக்கோங்கம்மா, நான் அவளை லவ் பண்ணுறேம்மா, அவளை ரொம்ப லவ் பண்ணுறேன். லவ்வா லவ்? ஒரே வருஷத்தில் அம்மா தம்பி மாமா சித்தின்னு எல்லாரையும் தூக்கி எரிய வைக்கிற அந்த லவ் உனக்கு தேவையில்லை. நீ இந்த வீட்டு பிள்ளை, நீ இந்த வீட்டு கட்டுப்பாடோட தான் நடக்கணும். அம்மா உள்ளே போடா. அம்மா என்னை விடுங்கம்மா. உள்ளே போன்னு சொன்னேன் என்று கத்தினாள். அந்த சத்தத்திற்கு பயந்து வீட்டின் உள்ளே சென்றான் சர்வேஷ். அவன் உள்ளே சென்றதும், இங்கே பாரு, நாளைக்கே உனக்கும் குமார் மாமா மகளுக்கும் கல்யாணம், புரியுதா? இல்லை, என்னால் முடியாது, நான் இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்க மாட்டேன். உன்கிட்ட யாரும் சம்மதம் கேட்கல. கௌரி தான் உன் பொண்டாட்டி, அவ தான் இந்த வீட்டு மருமகா, அவ்வளவுதான். இந்த கல்யாணம் வேண்டாம்னு உனக்கு தோணுச்சுன்னா நைட்டோட நைட்டாக செத்துரு, இல்லை எனக்கு விஷம் வச்சு கொன்னுரு, புரியுதா? அதை விட்டுட்டு வேற ஜாதி பொண்ணை எல்லாம் கல்யாணம் பண்ணணும்னு கனவுல கூட நினைக்காத என்றவள் விறுவிறு என்று உள்ளே சென்று விட்டாள். சர்வேஷும் வேகமாக சென்று அறையின் உள்ளே சென்று அரைக்கதவை பட்டார் என்று சாத்தி கொண்டான். வந்திருந்த உறவினர்கள் அனைவரும் நாளைய தினம் நடக்க இருக்கும் சர்வேஷ் கௌரி திருமண வேலைகளை பார்க்க தொடங்கினர்.
எங்களது சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.